வணக்கம் விவசாய சொந்த பந்தங்களே நாங்கள் வந்து தமிழ்நாடு முழுவதும் விவசாயிகளுக்கு போர்வெல் கிணறுகளுக்கு சோலார் வாட்டர் பம்ப் அமைச்சு கொடுத்துட்ருக்குறோம் உங்களுக்கு தேவைன்னா வீடியோவில் தெரிந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் நாங்கள் தமிழ்நாடு முழுவதும் விவசாயிகளுக்கு சோலார் வாட்டர் பம்ப் விவசாய இடங்களில் போர்வெல் கிணறுகள் குளம் குட்டைகளுக்கு அமைச்சு கொடுத்துட்டுருக்குறோம் இந்த வீடியோ முழுவதும் பாருங்கள் கஸ்டமர் ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க எங்களோட இன்ஸ்டாலேஷனை பற்றி அதை தெரிஞ்சுக்கோங்க தேவைன்னா வேற எதுவும் டீட்டெயில் தேவைனாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள் வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் தேங்க்யூ என் பேர் நான் வந்து கரூர் மாவட்டம் அடக்குரிசு தாலுக்கா பாசிபுளம் அப்படிங்கிற கிராமத்துல என்னுடைய இதா இருக்கு ரெண்டு ஏக்கர் லேண்ட் இருக்கு இந்த ரெண்டு ஏக்கர் லேண்ட்ல லாஸ்ட் வீஜ் வந்து ரெண்டு போர் போட்டேன் இதுல ஒரு போர் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல நீர் இருக்கு இன்னொரு போர்லயும் கம்மியான நீர் இருக்கு ஆக்சுவலா அதுக்கு முன்னாடியே நான் வந்து இந்த கேடக் சோலார்ல நான் யூடியூப்ல பார்த்தேன் அதுக்கப்புறம் கொட்டேஷன் எல்லாம் வாங்கி வெரிஃபை பண்ணேன் அவங்களோட அப்ரோச் எல்லாம் கரெக்டாக இருந்தது மார்க்கெட் ரேட்டோட கண்டா இருக்கணும்னு பார்த்தோம் கரெக்டா இருந்தது ஸோ அதனால இது பண்ணோம் இங்க வந்து பக்கத்துல வந்து கரண்ட் சர்வீஸ் வந்து அந்த அளவுக்கு இல்லை ஸோ வந்து சோலார் சூஸ் பண்ணேன் இப்போ இதுல வந்து இன்னைக்கு த்ரீ ஹெச்பி மோட்டார் இறக்கியிருக்காங்க ஒன் ஒன் பாயிண்ட் டூ ஃபைவ் இன்ச்சு வந்து அவுட் புட்டு டெலிவரி இருக்கு இது வந்து இன்னொரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க இன்னொரு இதே இடத்துல இன்னொரு போர் இருக்கு சேஞ்ச் ஓவர் ஆப்ஷன் மாதிரி ஃபியூச்சர்ல இதுல வந்து தண்ணி கம்மியா இருந்ததுன்னா அந்த போரோட கனெக்ட் பண்ணி ஒரே பேனல்ல ஒரே சோலார் பேனல்ல ரெண்டு போரும் ரன் ஆகுற மாதிரி ஆப்ஷன் ப்ரொவைட் பண்ணிடுச்சு ஓகே இப்போதைக்கு நல்லா ரன் ஆகிட்டு இருக்கு ஃபீச்சர் ஏதாவது வேணால் கூட சொல்லியிருக்காங்க வாரண்டி கேரண்டி எல்லாம் இருக்குது ஸோ ரெஃபர் பண்ணுறேன் யாருக்காவது இருந்தாலும் வெளியேருந்து நீங்கள் ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஒரு ஒன் வீக்கில் போர் போட்டு ஒன் வீக்குள்ளே நீங்கள் தண்ணி எடுக்கிறது அப்படின்னா சோலார் மூலியமாக தான் முடியும் வெளியே இருக்கிறவங்களுக்கும் ஏன்னா இப்போ கரண்ட் வந்து கவர்மெண்ட்டில் போய் அப்ரோச் பண்ணி கரண்ட்டு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் நீங்கள் கூட இருக்கணும் நிறைய பேர் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க போய்விட்டே வந்து டெப்டே பண்ண முடியாது சோ அதனால வந்து சோலார் இது வந்து ஓகே இன்னைக்கு உள்ள டெக்னாலஜி வந்து சோலார் யூஸ் பண்ணுவாங்க